கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அன வ காஃபிலுல் யதீமி ஃபில் ஜன்னதி கஹாத்தைனி வ அஷார பிஇஸ்பஐஹி யனி சப்பாபா வல் உஸ்தா. நானும் அனாதைகளை யார் பராமரித்தாரோ அவரும் சுவனோகலகத்தில் இப்படி இருப்போம். இந்த ரெண்டு விரலை சுட்டி காட்டுறாங்க. ஒன்று நடுவிரல், இன்னொன்று ஆள்காட்டி விரல். இது அறிஞர்கள் எழுதுறாங்க. அப்ப நெருக்கமாக இருப்பாங்க. இப்படி காட்டுறாங்க. இப்படி காட்டினாங்கன்னா என்ன அர்த்தம்? எனக்கு சொர்க்கலோகத்தில் அவர் இருப்பார், சொர்க்கம் சரி. இன்னொன்று என்ன, எனக்கு நெருக்கமாக இருப்பார். நெருக்கமாக இருப்பார்னா சமம் அல்ல. அது சமம்டா இப்போ இப்படி காட்டி இருக்கணும் இல்லையா? ரெண்டு பேர்லயும் ஒண்ணு போல காட்டி இருக்கணும். ரெண்டு ஆள் காட்டி விரல காட்டி இருக்கலாம், அல்ல ரெண்டு பேர் விரலையும் ஒன்னா காட்டி இருக்கலாம். ஆனா இப்படி காட்டுறாங்க. இப்படி காட்டும் பொழுது எனக்கு அருகில் அவர் கீழே இருப்பார். ஒன்னு உயரமா இருக்கு, ஒன்னு கம்மியா இருக்கு, எனக்கு அடுத்த நிலையில இருப்பார். அப்ப நபிமார்களுடைய அந்தஸ்து, சுஹதாக்களுடைய அந்தஸ்து அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிறான்.